நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலையும் இது கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த விஷயத்தை நம்ம கடைபிடிச்சாலே நம்ம வாழ்க்கை சிறந்து விளங்கும். தீயவற்றை கேட்காதே ஒரு குட்டி கதை. ஒரு சீடன் மற்றவர்கள் செய்த சிறிய தவறுகளை பற்றி உள்ளதும் இல்லாததுமாய் செய்திகளை மற்றவர்களிடம் சொல்லும் பழக்கம் உடையவனாக இருந்தான். அதை கண்ட குரு அவனை கண்டித்தார். அவன் மன்னிப்பு கோரினான். ஆனாலும் அவனுடைய செய்கையின் தீமை அவன் மனதில் ஆழமாய் பதியவில்லை என்பதை அறிந்த குரு அவனிடம் ஒரு சிறு பஞ்சு மூட்டையை தந்து நகரத்தின் மையத்தில் உள்ள மைதானம் ஒன்றில் நின்று அதை சிறிது சிறிதாக பீய்த்து காற்றில் ஊதி பறக்கவிட்டு வரும்படி சொன்னார். சீடன் வெகு சுலபமாக அதை செய்துவிட்டு வந்தான். குரு சொன்னார், சரி, இப்போது நீ சென்று அந்த பறக்கவிட்ட பஞ்சுகளை எல்லாம் ஒன்று விடாமல் சேகரித்து கொண்டு வா என்றார். சீடன் திகைத்தான். இதென்ன ஆகிற செயலா குருவே? இந்நேரம் பஞ்சுகளெல்லாம் காற்றில் எங்கெங்கு பறந்து சென்றதோ யாருக்கு தெரியும்? அதை எப்படி மறுபடியும் சேகரித்து வர முடியும் என்று குருவிடம் கேட்டான். அப்போது குரு சொன்னார், ஒரு மணி நேரத்திற்கு முன் பறக்கவிட்ட பஞ்சுகளை உன்னால் சேகரித்து திரும்ப கொண்டு வர முடியவில்லை. மற்றவர்களை பற்றி என்னென்னவோ சொல்லி வதந்திகளை பறக்கவிட்டு வந்திருக்கிறாய். அவை யார் யார் வாயில் எப்படியெல்லாம் மீண்டும் திரித்து என்னென்னமோ விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றனவோ. நீ கேட்ட மன்னிப்பின் மூலம் அவற்றையெல்லாம் திரும்ப பெற முடியும் என்று நினைக்கிறாயா? அப்போதுதான் அந்த சீடனுக்கு தன் செயலின் தீமை முழுவதுமாக புரிந்தது. கண்ணீர் மல்க வெட்கி தலை குனிந்த அந்த சீடன் அன்று முதல் அந்த பழக்கத்தை அடியோடு விட்டுவிட்டான். ஆம் நண்பர்களே, இனி யாராவது அடுத்தவர் பற்றி உங்களிடம் நல்லது அல்லாதவற்றை சொல்ல வந்தால் பெரிய ஆர்வம் காண்பிக்காதீர்கள். தீயவற்றை கேட்காதீர்கள். அப்படி செய்தால் அவர்களே தானாக மாறிவிடுவார்கள். இது நமது எல்லோருடைய வாழ்க்கையிலேயும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் comment செய்யுங்க. கூடவே aanmeegam சம்மந்தப்பட்ட செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.